நம்ம சப்ஸ்கிரைபருங்க கந்தநேரி. உங்கள் பேர் சொல்லிடுங்க ப்ரோ.
என் பேர் பாரதி தான்.
Okay okay. எவ்வளோ நாளாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன யூடியூப் சேனல் போட்டு
ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே, நல்லா இருக்கா. காலை வந்து ப்ரோ. எந்த ஊர் ப்ரோ?
பழைய காட்பாடி.
பழைய காட்டு. என்ன பேர்?
Chithirakullan.
Okay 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 okay.
Dancer Chithirakullan.
அப்படி
ஓனர் மாட்டு ஓனர்.
ராஜா ராஜா குரூப்பா? Okay okay. அண்ணா பேர்னாம்பட்டுங்க, நம்ம சப்ஸ்கிரைபரு. இன்னைக்கு வந்து இறைவன்காடு வந்திருக்காரு. சரிண்ணா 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 சரிண்ணா. அப்படியே ஒரு ஆய் சொல்கிறேண்ணா. Thank you thank you தேங்க்யூண்ணா.
சென்று ஒரே நேரம் 9 செகண்ட் 47 பாயிண்ட் 9 செகண்ட் 47 பாயிண்ட். மாடு வழி காட்டுறாங்க, மாடு விடாதீங்க, மாடு வழி காட்டுறாங்க.
ஐயோ
மாடு போன பிறகு ஒரே நேரம் 9 செகண்ட் 98 பாயிண்ட் 9 செகண்ட் 90.
சிரம்பூர் புலிகேசிங்க 998.
அடுத்த கொண்டு வா, அடுத்த எண்ணத்தை கொண்டு வா. 52 52. ஒரு நேரம் 9 செகண்ட் 0 9 பாயிண்ட் 9 செகண்ட் 0 9 பாயிண்ட். அந்த மாடு மாடு பிடிச்சிருவானா?
செதுவாலை பைபாஸ்.
ஒரு நேரம் 8 செகண்ட் 90 பாயிண்ட் 8 செகண்ட் 90 பாயிண்ட். அடுத்த காலை கொண்டு வா, அடுத்த காலை கொண்டு வா. 255. ரைஸ் ரைஸ் ரைஸ். ஓட்டிய நேரம் 9 செகண்ட் 0 2 பாயிண்ட் 9 செகண்ட் 0 2 பாயிண்ட். நம்ம அந்த மாடு ஒரு அறிவிப்பு, மாடு போகும்போது பின்னாடிக்கிற மாடு கொஞ்சம் ரெடி பண்ணி. ரைஸ் ரைஸ் சின்ன முட்டுக்கூர் பைபாஸ். ரைஸ் ரைஸ் ரைஸ்.
சின்ன முட்டைக்கூர் பைபாஸ்.
ஓட்டிய நேரம் 10 செகண்ட் 34 பாயிண்ட் 10 செகண்ட் 34 பாயிண்ட். வா, அடுத்த வேலை கொண்டு வாப்பா. அந்த மாதிரி
அந்த மாதிரி கணக்கு இல்ல.
ஓட்டிய நேரம் 9 செகண்ட் 19 பாயிண்ட் 9 செகண்ட் 19 பாயிண்ட்.
100 அட்டகாசமா பிரமாதமா ஓட்டிய நேரம் 8 செகண்ட் 92.8 செகண்ட் 92 பாயிண்ட். கொண்டு ஆளடிக்கும்
ஆவாரம்பாளையம் எஜமான். ஆவாரம்பாளையம் எஜமான்.
தமிழன் 8 செகண்ட் 38 பாயிண்ட் 8 செகண்ட் 38 பாயிண்ட்.
8:38.
அடுத்த காலை கொண்டு வா, லேட் பண்ணாத.
ஓங்குப்பம் வீர தமிழச்சி.
8 செகண்ட் 66 பாயிண்ட் 8 செகண்ட் 66 பாயிண்ட். அத்தை மாடுங்க,
8:66ங்க. ஓங்குப்பம் வீர தமிழச்சி.
அடுத்த காலையோட என்ன எடுத்துருவாப்பா? டைம் இல்ல, அப்புறம் மாடு இல்ல, இது பண்ணல அது பண்ணலாம்
ஓங்குப்பம் வீர தமிழச்சி 8:66.
அரியூர் ஏகேஜி மாட்டுக்கார் ஓனர்.
நீங்க ஏன் கேட்கக்கூடாது. நீங்களே புரிஞ்சுன்னு மாடு எடுத்துடணும். Hello, left side left side left side left side left side. வெள்ளக்காலை சின்ன காலை 8 செகண்ட் 78 பாயிண்ட் 8 செகண்ட் 78 பாயிண்ட்.
விரிஞ்சிபுரம் மருதநாயகம். யார்ப்பா?
அண்ணா இன்னும்
ஜோலார்பேட்டை சந்துங்க.
ஐயா வீட்டில் செல்ல மகன் செல்ல மகன் அழகு மகன்
ஜோலார்பேட்டை சந்து இப்போதான் விட்றாங்க. கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சு. ஜோலார்பேட்டை சந்து விட போகிறாங்க. அடுத்தது வந்து தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ் வந்து இன்னும் விடல, அது வெயிட்டிங்க. முனியம்பட்டி மின்னல் ராணி இருக்குது.
வருகின்ற காலை 167 காலை.
ஜோலார்பேட்டை சந்து விட்டாங்க மாடு. 7:76ங்க.
76.7 செகண்ட் 76 பாய்.
76ங்க.
சோலார்பட்டை அன்வர் பாய் சந்தின் காலை முருகருக்கு
ஜோலார்பேட்டை அன்னூர் பாய் 7:76ங்க சந்து.
வாழ்த்துக்கள்.
சந்து வந்து 776ங்க. ஏ இதானே ஃபர்ஸ்ட் ரீடிங் இப்போ?
இதோட முன்னாடி 40ல ஒன்று போயிது.
41 போய்தா?
இதே மாதிரி சூப்பரா கடைசி சூப்பரா ஓட்டணும்.
செகண்ட் ரீடிங்கா? ஜோலார்பேட்டை சந்து.
அதே மாதிரி ஓட்டணும். டக்கு மாடு விடுறோம், பரிசு வாங்குறோம், கமிட்டி போடுறோம். ஏன்னா அடுத்த அட்டம் இருக்கா? ஆனா அடுத்த அட்டனா 246.
ஜோலார்பேட்டை சந்து
அடுத்த
776.
ஒரு நேரம் 8 செகண்ட் 76.8 செகண்ட் 76 point.
273.
Thanjiamman junior Thanjiyamma left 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 Usha left. அது சென்ற நேரம் 12 செகண்ட் 61.12 செகண்ட் 61 point. Vasantha Nagar GTR அப்பா
8.
8 செகண்ட் 10 பாயிண்ட். அப்பா அக்னி நெருப்பா வாழ்த்துக்கள் தலைவா. அக்னி நெருப்பு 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 சுகரா போன
பெல்லாரி ராஜா 80.
7 செகண்ட் 80 பாயிண்ட். 7 செகண்ட் 80 பாயிண்ட்.
பெல்லாரி ராஜா
எல்லாரும் குரூப் சரித்திர நாயகி வாழ்த்துக்கள்.
780ங்க. பெல்லாரி ராஜா குரூப்பு கண்ணு தான் சரியா போச்சு.
சூடு பிடிக்குது, நெருப்பு எரியுது.
780ல போயிருக்கு.
அதுக்கப்புறம் 8 செகண்ட் 85 பாயிண்ட். 8 செகண்ட் 85 பாயிண்ட். ஓட்டுகின்ற காலை 22ஆம் காலை சென்ற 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 வடக்குப்பட்டி ஓடிய நேரம் 7 செகண்ட் 99 பாயிண்ட்.
நம்பர் 22 வடக்கப்பட்டி தவமணி காலை 9 பாயிண்ட்.
7 செகண்ட் 99 பாயிண்ட். நீங்க சாமி இரு சொல்ற டோக்கன் நம்பர் 301 301 நம்பர் வேலை அல்லாரு
நம்பர் 301 அல்லேரி தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ். அல்லேரி தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா 1:30 மணி இப்போ டைமு. அல்லேரி தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ்.
பல ஊர்களில் பல வீதிகளில் பல வருஷங்களில்
தஞ்சம்மன் தஞ்சம்மன் அல்லேரி தஞ்சம்மனுக்கு தாங்க செம்ம எதிர்பார்ப்பு. ஸோ இன்னைக்கு காலை வந்து என்ன பண்ணுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
782.
7 second 82 point. 7 second 82 point. Allari Sundaresan ஊராட்சி மன்ற துணைத்தலைவர் ஐயாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Alleri Thanjamman express 782.
அண்ணா கொஞ்சம் இறங்கினா அண்ணா, ஸ்டேஜ் இறங்கினா, கீழே இறங்கினா
782ங்க அல்லேரி தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ்.
அண்ணா, பேண்ட் சட்டனா வானாண்ணா, அங்க அடிபட்டுனானா.
ஃபுல்லாக 100 பேர் போவாங்க பின்னாடி. அல்லேரி தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ் ஃபுல்லாக அல்லேரி தஞ்சம்மன் 100 150 பேர் போவாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 100 பேர் போயிருவாங்க.
இங்க வந்து வாங்கிக்கோ அண்ணா, சட்டு கிடைக்குது, வந்து வாங்கிக்கோ. அந்த
அண்ணா வரேண்ணா வரேண்ணா. ஓகே அண்ணா, சூப்பரா சூப்பர்ண்ணா, பாருங்க.
வாழ்த்துக்கள்.
ஓகே.
மணி சத்தியமணி 8 second 26 point. 8 second 26 point. AK 47 right side 85.
Bharatharama AK-47.
8 second 67 point. 8 second 67 point. அடுத்து எந்த கடை கொண்டு வா அடுத்த கடை கொண்டு வா. நன்றி, மிக்க நன்றி அண்ணா.
Hi sir.
இந்த மாதிரி இருக்கணும். கடைசியில் ஒரு 10 செகண்ட் 08 பாயிண்ட்.
செந்த பார்க்க கூடாது, செந்த
8 செகண்ட் 54 பாயிண்ட். இது அட்டை இல்லை காரணத்தால்
தெரு மாறி போகுதுப்பா,
120 நம்பர்களை
தெரு மாதிரி
குப்பம் மதுமிதா மதுமிதா எக்ஸ்பிரஸ், குப்பம் மதுமிதா எக்ஸ்பிரஸ்.
ஒரு மாடு ஓடிச்சு பாருங்க, தெரு மாதிரி ஓடிச்சுங்க மேல.
நடு வீதியில நடு மந்தில சென்ட்ரோரம் ரெண்டு பக்கம் சேர்ந்து போடுவீங்க. ஆசை இருந்தா அப்பா 120 சென்ற சென்ற குப்பம் மதுமிதா எக்ஸ்பிரஸ் சென்ற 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 லெப்ட் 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 குப்பம் மதுமிதா. 9 செகண்ட் 18 பாயிண்ட்.
9:18.
135 விடு.
வடுகந்தாங்கல் டான்சர் கரியன். வடுகந்தாங்கல் டான்சர் கரியன் 8:56.
8 செகண்ட் 56.8 செகண்ட் 56.
பொறுக்கி பசங்க.
33. 150 அவர்களை இனியோ எக்ஸ்பிரஸ் என் செல்லக்குட்டி, என் அம்முக்குட்டி, என் பட்டுக்குட்டி, என்
இனியா 9:09ங்க.
அடுத்த வேலை கொண்டு வரலாம். லேட் பண்ணாத, டைம் இல்ல, சரி ஒண்ணு 2 மணிக்கு ஷார்ப் பண்ணி பாட்டுக்கலாம். அப்புறம்
வருகின்ற காலை நத்தம் புகழ்
8 செகண்ட் 8 செகண்ட் 20.
8:20. நத்தம் புகழ்.
நத்தம் புகழுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த மாடு ஓட்டுச்சேரி எருத வீடு காலை வீடு மாட்ட வீடு வருகின்ற காலை 176 நம்பர் காலை ஓட்டச்சேரி மின்னல் மின்னலை கொண்டு வரண்டா.
ஓட்டச்சேரி மின்னல்.
ஆனா மாடோடு பழைய வயலோடு ஐயா மாட்டோடு நோ கொஞ்சம் வேகம் வேணுமா? வருகின்ற காலை 176 நம்பர் காலை ஓட்டச்சேரி மின்னல் ஓட்டச்சேரி மின்னல் மின்னல் லெப்ட் லெப்ட் மணிவாசை சிறப்பாடு மணிவாசை அல்லமாரத்தோடு ஓட்டிய நேரம் 9 செகண்ட் 87 பாயிண்ட் 9 செகண்ட் 87 பாயிண்ட். ஆஹா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து
முனியம்பட்டி மின்னல்
சிறப்பான பரிசு
லாஸ்டா விடுறாங்க. முனியம்பட்டி மின்னல் ராணி.
பல வீதிகளில் பல பரிசுகளையும் முதல் பரிசுகளை தட்டிக் கொண்ட
அப்படியே அப்படியே காமிச்சு. முனியம்பட்டி மின்னல் ராணி.
2 செகண்ட் அது
முனியம்பட்டி மின்னல் ராணி தாங்க இப்போ விட போறாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்களாம் 2 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இது முனியம்பட்டு மின்னல மண்டில ரைட்டு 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 சென்ற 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 முனியம்பட்டு மின்னல் ராணி லெப்ட் லெப்ட் அழகுதா ஆர்ப்பதா பாருதா. 7 செகண்ட் 81 பாயிண்ட் 7 செகண்ட் 80. முனியம்பட்டு மின்னல் ராணிக்கு வாழ்த்துக்கள்.
7:81ங்க முனியம்பட்டி மின்னல் ராணி.
அப்பங்க
காலை விடும் திருவிழா வந்து நிறைவு பெற்றுச்சுங்க. எல்லாமே வந்து கிளம்பியாச்சு. இப்படி ஹாய் சொல்கிறேன் ப்ரோ. Hi hi. Hi பாருங்க மாடு. ஏய் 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 சரியான கலாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா ஒரு மாடு வள்ளியெல்லாம் தள்ளிட்டு ப்ரோ என்ன புடிச்சிட்டாங்களா என்ன பண்ண?
ஆல்ரெடி இது ஆல்ரெடி
போப்பா, எல்லாம் பொறி கொட்டிச்சா? பாவங்க, பொரியெல்லாம் கொட்டிக்கல.
வீடியோ எடுத்துட்டீங்களா?
ஏது ப்ரோ?
அது வீடியோ ஓடி தான் இருக்கு.
மாடு பிடிச்சிட்டாங்க. அது வண்டியெல்லாம் தள்ளி விட்டுருச்சுங்க மாடு. செம காமெடிங்க. வணக்கம் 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 ப்ரோ.
நாலாவது
வண்டி எனக்கு இந்த அங்கே அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதாங்க.